இவங்க அடிச்சுக்கிட்டா அது வந்து ஃப்ரெண்ட்லி கண்டெஸ்ட் ஆயிரும். நட்பா இருந்தால் ஏன் மோதல் வருது? இங்க உச்சகட்டமா பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிற போது அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்க வேண்டிய ராகுல் காந்தி கொலம்பியாவில் இருந்தார். தேஜஸ்வியை எம்பவர் பண்ணாது மகா கட்பந்தன்ல நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜதந்திர தவறு. என்டிஏ பொறுத்தவரை கேப்டன் நிதிஷ்குமார் தான். ஆனால் மகுடம் யாருக்கு அப்படிங்கறத பின்னாலே முடிவு செய்வாங்க. இப்ப C P Radhakrishnan vice president post ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட முடிகிறது. ஒருவேளை அந்த இடத்துக்கு நிதிஷ்குமாரை மூவ் பண்ணலாம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
இந்தி கூட்டணி கட்சிகள் நட்பு போட்டியில் ஈடுபட்டுள்ளனவே, அது என்ன நட்பு போட்டி?
வணக்கம் நண்பர்களே. அதாவது இந்தி கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்படவில்லை. வேட்புமனு தாக்கல் டேட்டு முடிஞ்சதுக்கு பிறகும் அவங்களுக்குள்ள தொகுதி பங்கீடு முடியவில்லை. இப்ப ரெண்டாம் கட்ட தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்றைக்கோடு முடிவடைகிறது. ஆனால் இப்ப வரைக்கும் அவங்களுக்குள்ள தொகுதி பங்கீடு ஏற்படவில்லை. சோஃபா அவர்கள் தொகுதி பங்கீட்டை அதிகாரபூர்வமாக அறிவிக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஒரு அவங்கவுங்க ஆளாளுக்கு தங்களுடைய கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ லாலுவனுடைய கட்சி ராஷ்டிரிய ஜனதாதள் ஆர்ஜேடி நூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் தன்னிச்சையாக தன்னுடைய வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. அவங்க வேட்புமனுவும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதே போல காங்கிரஸ் ஒரு அறுபத்தி ஒரு இடங்களில் தன்னுடைய வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. இந்த விதமா ஒவ்வொரு கட்சியும் அவங்கவுங்க நோக்கம் போல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. சோ பொது அறிவிப்பு அப்படின்னு ஒண்ணு வெளியிடப்படவே இல்லை. சோ இந்த அடிப்படையில பார்த்தால் ஒரு பனிரெண்டு தொகுதிகளில் இந்த மகா கட்பந்தனை சார்ந்த இந்திய கூட்டணியை சார்ந்த கட்சிகள் ஒன்றை ஒன்று எதிர்த்து போட்டியிடுகின்றன. அந்த பன்னெண்டு தொகுதி எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வைஷாலி, கஹல்கான், நர்கடியா கஞ்ச், லால்கஞ்ச், சுல்தான் கஞ்ச், வாரிசலி கஞ்ச் ஆகிய ஆறு தொகுதிகளில் காங்கிரசும் ஆர்ஜேடியும் எதிரெதிராக வேட்பாளர்களை நிறுத்தி உள்ளன. பச்வாரா, ராஜ்பாக்கர், பிகார் ஷெரீப், கர்ஹர் ஆகிய நான்கு தொகுதிகளில் காங்கிரசும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் எதிரெதிராக வேட்பாளர்களை அறிவித்துள்ளன. பாபு பர்ஹி மற்றும் செயின்பூர் ஆகிய இரண்டு தொகுதிகளில் ஆர்ஜேடியும் விஐபியும், அதாவது விகாஸ்ஷீல் இன்சான் கட்சியும் மோதுகின்றன. ஆக இந்த பனிரெண்டு தொகுதிகள்ல ஒத்தர ஒத்தர் எதிர்த்து போட்டியிடுறாங்க. இப்போ அதுக்கு அவங்க கொடுத்திருக்கிற பேர், அதாவது மகாகட்பந்தன் தரப்புல கொடுத்திருக்கிற பேர் என்னன்னா ஃப்ரெண்ட்லி கான்டெஸ்ட் அப்படின்னு இருக்காங்க. அது வந்து நட்பு போட்டி அப்படின்னு. ஃப்ரெண்டா இருந்தா கண்டெஸ்டே பண்ணக்கூடாது, யாராவது ஒருத்தர் தான் பண்ணணும். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எதிர்த்து மோதிப்பாங்களா? ஆனா அது நட்பு போட்டின்னா நட்பா இருந்தால் ஏன் மோதல் வருது?
வரவே கூடாதே. அப்படின்னா அந்த இடத்துல நட்பே இல்லைன்னு தானே அர்த்தம். இவங்களா ஒண்ணு ஒரு கிராமர் இவங்களா உருவாக்கிப்பாங்க, இவங்களே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு மோதிப்பாங்க. எல்லாரும் ஒரு கூட்டல்ல இருப்பாங்க, ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுப்பாங்க. இவங்க அடிச்சுக்கிட்டா அது வந்து கண்டெஸ்ட் இல்ல, ஃப்ரெண்ட்லி கண்டெஸ்ட் ஆயிரும். இதே போல அடுத்தவங்க ஏதாவது ஒண்ணு நடந்ததுன்னா அது வந்து ஃப்ரெண்ட்லியாவே இருக்காது. இவர்களா நோக்கம் போல ஒரு பெயர் கொடுத்து கொள்ள வேண்டியது ரொம்ப சாதாரண விஷயம். ஃப்ரெண்ட்லியா இருந்தா ஏன் மோதல் வருது? ஃப்ரெண்ட்லியா இல்லைங்கிறதுனால தானே அந்த இடத்துல மோதலே வருது. அப்புறம் என்ன வந்திருக்கு? சரி, இருந்தாலும் இந்த ஃப்ரெண்ட்லி கான்டெஸ்ட் எல்லாம் இன்னைக்கோட முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. என்னன்னா, இன்னைக்கு பாட்னால மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு அங்க இருக்கிற ஹோட்டல் மௌரியால வச்சு மகாகட்பந்தன் கூட்டம் நடைபெற இருக்கிறது. ஆனால் இப்ப அங்க நடைபெற இருக்கிற அந்த சூழலே அடுத்த சர்ச்சையை தொடங்கி வைத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, ஹோட்டல் மௌரியால அந்த பெரிய அளவுல ஒரு மேசிவா பிரஸ் மீட் நடக்க போது அங்க மகாகட்பந்தன் தலைவர்கள் எல்லாம் வந்து உட்கார போறாங்க. அவங்களுக்குள்ள இப்போ அபிஷியலா சீட் ஷேரிங் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இந்த சூழ்நிலையில அங்க இருக்க பேக்டிராப்லயும் சரி, எல்லா போஸ்டர்லயும் சரி, தேஜஸ்வி யாதவ் படம் மட்டும்தான் இருக்கு, ராகுல் காந்தியுடைய படம் இல்லை. இப்ப அதனால அந்த பிரஸ் மீட்டை தேஜஸ்வி யாதவோட அட்ரஸ் பண்றதுக்கு ராகுல் காந்தியும் வரவில்லை. இப்ப காங்கிரஸ் சார்புல ராஜஸ்தானை சேர்ந்த முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட், அதே போல சத்தீஸ்கருடைய முன்னாள் முதல்வர் பூபேஷ் பகல், இவர்களெல்லாம் வர இருக்கிறார்கள். ராகுல் காந்தி ஆப்சன்ட், போஸ்டர்லையும் அவருடைய படம் ஆப்சன்ட். இது அடுத்த கட்ட சர்ச்சையை தொடங்கி வைத்திருக்கிறது. இன்னைக்கு அவங்க பன்னெண்டு மணிக்கு மேல இவங்க என்ன அட்ரஸ் பண்ண போறாங்க, இது எப்படி தொகுதி பங்கீடு அப்படிங்கிற நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இப்போ தொகுதி பங்கீடு அப்படின்னு வர்றப்போ இப்போ பன்னெண்டு தொகுதிகள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இப்ப இந்த பன்னெண்டு தொகுதியில இந்த தொகுதியில இன்னார் போட்டியிடுவார், இந்த தொகுதியில இன்னார் போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு தெளிவு இன்னைக்கு இந்த பிரஸ் மீட்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்ப என்னன்னா, இந்த சூழ்நிலையில பிஜேபி சைட்ல, என்டிஏ சைட்ல இவர்களுக்கு எதிரான ஒரு பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க. அது எப்படின்னா, மௌரியா ஹோட்டல்ல இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க, மகாகட்பந்தன் கூட்டம் நடக்க போகிறது. ஆனா இல்ல, ராகுல் எங்கே போனார், எங்கே ஓடி ஒளிந்தார், ராகுலை காணோமே அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. உள்ளபடியே அவருடைய எந்த படமும் அந்த ஹோட்டல் மௌரியாலேயோ அந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடத்துலயோ எங்கேயுமே இல்லை. இது காங்கிரஸ்காரர்களுக்கும் ஒரு பெரிய வருத்தமாக இருக்கிறது. ஏன் இவ்வாறு நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி அங்க காங்கிரஸ் லோக்கல் லீடர்ஸ் வந்து அங்க இருக்க லோக்கல் சேனல்ல பேசிட்டு இருக்காங்க. சோ ஒரு விதமான பரபரப்பை உருவாக்கி இருக்கிறது. ஆனா மொத்தத்துல இதுல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய இண்டிகேட்டர் என்ன அப்படின்னா, மகாகட்பந்தன்ல இருக்கக்கூடிய கட்சிகள் தங்களுக்குள்ள ஜெல்லாகல.
அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிகிறது. அப்படி ஜெல்லா இருந்ததுன்னா அவங்க வந்து இப்பக்குள்ள தேஜஸ்வி யாதவை எம்பவர் பண்ணியிருக்கணும். மகா கட்பந்தன்ல அப்படியும் எதுவும் நடக்கல. அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் அவநம்பிக்கையோட அவங்க ஒரு கூட்டணி வச்சு போட்டியிடுறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிகிறது. ஒரு தொகுதி பங்கீட்டுக்கே இந்த இழு இழுத்ததும், அதுவும் வேட்புமனு தாக்கல் முடிகிற நாள் வரை இழுத்தது அப்படிங்கிறதே அவங்க எந்த அளவுக்கு தோழமையுடனும் நட்புணர்வுடனும் இருக்கிறார்கள் என்பதை காட்டுவதாக இருக்கிறது. இதுவே அவர்கள் வீழ்ச்சிக்கான ஃபர்ஸ்ட் இண்டிகேட்டர் நான் நினைக்கிறேன்.
காங்கிரசுக்கும் ஆர்ஜேடிக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை? இத்தனைக்கும் அவர்கள் இருவரும் ஓட்சோர் யாத்திரையெல்லாம் சென்றார்களே.
ஓட்சோர் யாத்திரை வந்து ராகுல் காந்தி தொடங்கினார். இது கூட்டாக அவர்களுடைய கண்டுபிடிப்புன்னு சொல்ல முடியாது, இது ராகுல் காந்தியுடைய கண்டுபிடிப்பு. இந்த வாக்கு திருட்டு பற்றி ரொம்ப முன்னால நம்முடைய கோலாகலாஸ் டிவியில நான் கொடுத்திருந்த காணொலியை இன்னொரு தடவை கேட்டு பாருங்க, அது தெளிவா சொல்லியிருப்பேன். ராகுல் காந்தி இந்த ஓட்சோர் யாத்திரையை மேற்கொள்வதற்கு காரணமே பீகார்ல அதிக சீட்டு வாங்குறதுக்காக, வேற ஒண்ணுமே கிடையாது. அதாவது இவருடைய வாக்கு திருட்டு யாத்திரை மூலம் பீகார்ல ஒரு பெரும் தாக்கத்தை இவர் உருவாக்கி விட்டது போலவும், அதுக்கு ஷேரா காங்கிரஸுக்கு இவ்வளவு தொகுதிகளாவது கொடுக்கணும் அப்படின்னு பேரம் பேசுவதற்காகவும் அவர் ஜோடித்த ஒரு யாத்திரை தான் இந்த ஓட்சோர் யாத்திரை. அதை தவிர்த்து வேற எதுவும் கிடையாது. இது வந்து லாலுவுக்கும் தெரியும், தேஜஸ்வி யாதவுக்கும் தெரியும். அவங்க எத்தனை காலமா அரசியல் நடத்திட்டு இருக்காங்க. சோ அதனால ராகுல் எதற்காக இது பண்ணுகிறார் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமலா போகும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சோ அது தெரிந்திருக்கிறது. அதனால திட்டமிட்டு பெறக்கூடிய தொகுதிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக ராகுல் நடத்திய நாடகத்துல ஒரு விக்டிம் போல விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க அதிக அளவுல தள்ள. இது ஒண்ணு. ரெண்டாவது, காங்கிரஸுக்கு அதிக அளவில் சீட்டு ஒதுக்காமல் இருப்பதற்கு கடந்த கால படிப்பினை ஒன்று காரணமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் காங்கிரஸ் மிக அதிகமாக போட்டியிட்டது. எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டு பத்தொன்பது தொகுதிகளில் தான் வென்றது. காங்கிரஸ் அதிகமாக போட்டியிட போட்டியிட எதிர்கட்சிகள் அதிகமாக ஜெயித்துக் கொண்டு இருக்கின்றன. பெரும்பாலும் காங்கிரஸ் போட்டியிடுற தொகுதிகளில் எதிர்கட்சிகள் சுலபமாக ஜெயித்து விடுகின்றன. அப்படிங்கிறப்போ மகாகட்பந்தன் ஆட்சிக்கு வரணும்னா காங்கிரஸ் குறைச்சு போடணும். இந்த படிப்படியை ரெண்டாயிரத்தி இருபது சட்டப்பேரவை தேர்தல் மகாகட்பந்தனுக்கு வழங்கி இருக்கிறது. அப்பத்தான் ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் ரிசல்ட் வந்ததும் பாட்னாவுக்கு சென்றிருந்த ப சிதம்பரம் ஒன்றை சொன்னார். காங்கிரஸ் தன்னுடைய உயரம் அறிந்து ஆசைப்பட வேண்டும், பேராசைப்படக்கூடாது. காங்கிரஸ் போட்டியிடும் தொகுதிகளை குறைத்து கொண்டிருந்தால் இந்த நிமிடத்தில் நம்முடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்திருக்கும்.
காங்கிரஸ் எழுபது தொகுதிகளில் போட்டியிட்டு பத்தொன்பதில் மட்டுமே வென்றிருக்கிறது. அதற்கு பதிலாக அது ஐம்பது தொகுதிகளிலோ அல்ல நாற்பது தொகுதிகளிலோ போட்டியிட்டு இருந்தா மீதி இருக்கிற தொகுதிகளில் ஆர்ஜேடி போட்டியிட்டு இருக்கும், இன்னும் அதிகமாகவே ஜெயித்திருக்கும், நம்முடைய கூட்டணி ஆட்சிக்கு வந்திருக்கும். எனவே பேராசைப்படக்கூடாது, தன் உயரத்துக்கு ஏற்ப காங்கிரஸ் ஆசைப்பட வேண்டும் அப்படின்னு ப சிதம்பரம் அட்வைஸ் கூறினார். சோ இது வந்து இருபது தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு சிதம்பரம் கூறியது. சோ இருபது தேர்தல் ரிசல்ட்ல இருந்து மகா கட்பந்தனுக்கு, குறிப்பா லாலுவுக்கு, தேஜஸ்வி யாதவுக்கு ஒரு பெரும் படிப்பினை கிடைத்திருக்கிறது. காங்கிரசுக்கு கூடுதலா இடம் கொடுத்துட்டோம்னா நாம ஆட்சிக்கு வரமாட்டோம் அப்படின்னு. அதனால இந்த தடவை குறைத்து கொடுப்பதுன்னு முடிவு பண்ணாங்க. ஆனா அது காங்கிரசுக்கு பிடிக்கல. ஏன்னா காங்கிரஸ் என்றைக்கும் வரலாற்றிலிருந்தும் தோல்வியிலிருந்தும் பாடமே கற்காத ஒரு கட்சி, செய்த தவறை மீண்டும் மீண்டும் அலுப்பே இல்லாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதனால அது தோல்வியிலிருந்தும் படிப்பினை பெறவில்லை, வரலாற்றிலிருந்தும் படிப்பினை பெறவில்லை, சிதம்பரம் சொல்லியும் படிப்பினை பெறவில்லை. அதனால இந்த தடவையும் திரும்ப எழுபது தொகுதி அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஐம்பது தொகுதிகளுக்கு மேல் முடியாது என்று தேஜஸ்வி யாதவ் தரப்பில் கூறப்பட்டது. அதனால முடிவு எட்டப்படவே இல்லை. இந்த ரெண்டு முக்கியமான கட்சிகளுக்கு இடையில ஒரு முடிவு ஏற்பட்டால்தான் தங்களுக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும், என்னென்ன தொகுதி கிடைக்கும் அப்படிங்கிற பற்ற பார்வையை சிபிஐ எம்எல், சிபிஐ, சிபிஎம் இதெல்லாம் பெற முடியும். இப்ப அவர்களுக்கும் அது வழி இல்லாமல் போயிடுச்சு. ஸோ தொடர்ந்து இழுபறியாவே போயிட்டு இருந்தனால இப்படியே போயிட்டுனா வேட்புமனு தாக்கல் பண்ற நாளும் முடிஞ்சிடும். முதல்ல நம்ம எல்லாம் தாக்கல் பண்றதை தாக்கல் பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து கடைசியா கூட அறிவிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம்பெற்றிருக்கக்கூடிய மகா கட்பந்தன்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் அவங்கவுங்க பிளான் பண்ணபடி வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டாங்க. அநேகமா இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரஸ் மீட்ல ஒரு தெளிவு கிடைக்கும்.
தேஜஸ்வியை முன்னிறுத்துவதில் காங்கிரசுக்கு என்ன பிரச்சனை?
அதாவது இது வந்து எப்படின்னா ஒரு ப்ரீ கண்டிஷன் மாதிரி. காங்கிரஸ் கேட்ட அளவுக்கு அதிக தொகுதியை கொடுத்தால் நாங்க உங்களுடைய சிஎம் கேண்டிடேச்சரை அங்கீகரிப்போம், நீங்க குறைச்சு கொடுத்தீங்கன்னா நாங்க அங்கீகரிக்க மாட்டோம். இப்படி ஒரு அழுத்தம் கொடுக்கறது மூலமா கூடுதலாக தொகுதிகளை பெறலாம் அப்படிங்கிறது காங்கிரசுடைய உத்தியாக இருந்தது. ஆனா இவ்வளவெல்லாம் உத்தியாக இருந்தாலும் இப்படி டிக்டேட் பண்ற இடத்துல காங்கிரஸ் இல்லை. பீகார் அரசியல காங்கிரசுடைய இடம் என்ன அப்படிங்கிறத பற்றி மனம் திறந்து காங்கிரஸ் யோசித்திருந்தால் இப்படி டிக்டேட் பண்றதுக்கு வாய்ப்பே எழுந்திருக்காது. ஆனா காங்கிரசுக்கு சிதம்பரம் முன்னால சொல்ற மாதிரி அதற்கு அதனுடைய உயரம் தெரியவில்லை. அதாவது இவங்க அனௌன்ஸ் பண்ணாலும் அனௌன்ஸ் பண்ணாட்டாலும் மகாகட்பந்தனை பொறுத்தவரை சிஎம் ஃபேஸ் அப்படிங்கிறது தேஜஸ்வி யாதவ் தான், இல்லை சந்தேகமே கிடையாது. தேஜஸ்வி யாதவ சிஎம் கேண்டிடேட்னு சொல்லலைன்னாலும் அவர் தான் சிஎம் ஃபேஸ். வேற யாரை ப்ரொஜெக்ட் பண்ண முடியும்? இப்ப மகாகட்பந்தன்ல தேஜஸ்வி யாதவ் விட்டா சிஎம் ஃபேஸ் அப்படின்னு சொல்லத்தக்க நபர், சொல்லத்தக்க தலைவர் யாராவது இருக்காங்களா? ஒருத்தரும் கிடையாது. சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவர் தான் சிஎம் ஃபேஸ். அவரை சிஎம் கேண்டிடேட்னு சொல்றதுல என்ன குறைஞ்சிருவாங்க? இதுதான் காங்கிரஸ் செய்கிற தவறு. இத்தனைக்கும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தேர்தலில் ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்த தேஜஸ்வி யாதவ் தயாராக இருக்கிறார். இதுக்கு முன்னாலே இதை அவர் வந்து இண்டிகேட் பண்ணி இருக்கிறார். அதே போல முதல்வர் வேட்பாளர் தேஜஸ்வி யாதவ் தான் அப்படிங்கிறத ராகுல் காந்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்கணும். ஆனா இன்னொன்னு, தொகுதி பங்கீடும் சரி, இந்த தேர்தல் பிரச்சாரம் ரொம்ப தீவிரமாக போய் கொண்டிருக்கிற டயத்துல அவர் கொலம்பியால உட்கார்ந்து இருந்தார் ராகுல் காந்தி. உள்நாட்டுல தீப்பற்றி எரிகிற போது அவர் கொலம்பியால ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்தார். இங்க உச்சகட்டமா பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டு இருக்கிற போது அந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்க வேண்டிய ராகுல் காந்தி கொலம்பியாவில் இருந்தார். அப்புறம் எப்படி இருக்கும்? இப்படித்தான் குழப்பமா இருக்கும். சோ தேஜஸ்வி யாதவ் வந்து நீங்க எம்பவர் பண்ணல, அவரை சிஎம் கேண்டிடேட்னு சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டா இப்ப மனம் விரும்பி மனம் ஒப்பி ஆர்ஜேடி வாக்காளர்கள் எப்படி காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவாங்க? ஆக்சுவலா ஆர்ஜேடியை நம்பித்தான் காங்கிரஸே இருக்கு. ஸோ இவங்களுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த அளவுக்கு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறார். ஜெல்லே ஆகல. இந்த தடவை திட்டவட்டமா இந்திய கூட்டணி ஆட்சி பக்கமே வராது. அதற்கு பல காரணங்கள் இருக்கும். அதுல ஒரு காரணமா இந்த கூட்டணி கட்சிகளிடையே ஒற்றுமையின்மை ஏற்பட்டதும் ஒரு காரணமாக இருக்கும்.
இது போலத்தானே என்டிஏவிலும் அங்கும் முதல்வர் வேட்பாளர் கிடையாதே.
உண்மைதான். அங்க வந்து முதல்வர் வேட்பாளர்னு நிதிஷ்குமாரை சொல்லல. அதோட மட்டுமல்ல, ஒரு தொலைக்காட்சி கொடுத்த பேட்டியில அமித்ஷா என்ன சொல்லியிருந்தார்னா, தேர்தலுக்கு பிறகு முதல்வர் யார் என்பதை நாங்கள் முடிவு செய்வோம்னு சொல்லியிருந்தார்.
पहले नीतीश कुमार को क्या आप मुख्यमंत्री बनाएंगे अगर एनडीए जीतता है तो?
अंजना जी, मालूम नहीं आप कैसा सवाल पूछ रहे हो। मैं भला कौन होता हूं किसी को मुख्यमंत्री बनाने वाला? इतनी सारी पार्टियों का गठबंधन है, चुनाव के बाद जब बैठेंगे सभी दल, विधायक दल के नेता बैठेंगे और अपना नेता तय कर लेंगे।
இது ஐக்கிய ஜனதா தளம் தரப்புல ஒரு பெரிய அதிர்ச்சி அலையை உருவாக்கியது. நிதிஷ்குமாருக்கே அதிர்ச்சியா இருக்கும். இத்தனைக்கு நிதிஷ்குமார் தலைமையில தான் தேர்தலை சந்திப்போம்னு தொடர்ந்து பிஜேபி சொல்லி வந்திருக்கிறது. இப்போ அமித்ஷாவும் அப்படித்தான் சொல்றார், நிதிஷ்குமார் தலைமையில தேர்தலை சந்திப்போம், ஆனா முதல்வர் யாருங்கிறத தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்வோங்கிறார். அப்படின்னா அது என்ன பொருள்? ஆனா இங்க மகா கட்பந்தன்ல தேஜஸ்வி யாதவ முதல்வர் வேட்பாளர்னு சொல்ல காங்கிரஸ் மறுப்பதையும், என்டிஏல நிதிஷ்குமார் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லுவதற்கு பிஜேபி தயக்கம் காட்டுவதையும் நம்ம ஒரே பொருள்ல சமத்தன்மையோட பார்க்க முடியாது. என்டிஏவை பொறுத்தளவுல பிஜேபியும் ஐக்கிய ஜனதா தளமும் சமமான தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. ரெண்டும் தலா நூத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. சோ ரெண்டு கட்சியும் சம அளவிலான கட்சிகள். அப்படிங்கிறப்போ நேற்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து ஐக்கிய ஜனதா தளத்திலிருந்து தானே ஒருத்தர் சிஎம்ஆவே வந்திருக்கிறார். எங்களை காட்டிலும் குறைவான தொகுதிகளை பெற்றிருந்த காலத்திலும் நிதிஷ்குமாரை தானே நாங்க சிஎம் ஆக்கினோம். அப்படிங்கிறப்ப இந்த முறை எங்க சைட்ல இருந்து ஒருத்தர் சிஎம் வரட்டும், பிஜேபியில இருந்து சிஎம் வரட்டும் அப்படின்னு பிஜேபி விரும்புவதற்கும் எதிர்பார்ப்பதற்கும் ஒரு தார்மீகம் இருக்கு. ஏன்னா ரெண்டு கட்சி சமமான தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. சோ ரெண்டு கட்சி சம உயரம் கொண்ட கட்சிகள், அது அங்க நிறுவப்பட்டு இருக்கிறது. இப்ப அங்க எப்படி டிசைட் ஆகும்னா, இந்த ரெண்டு கட்சியில எந்த கட்சி அதிக எம்எல்ஏக்களை பெறுகிறதோ அந்த தரப்புல இருந்து சிஎம் வருவது அப்படிங்கிற மாதிரி தான் எமர்ஜ் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நூத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிடுகிற பிஜேபி எண்பது தொகுதியில் ஜெயிக்குதுன்னு வச்சுப்போம். அதே நேரத்துல ஐக்கிய ஜனதா தளம் எழுபது தொகுதிகளில் போட்டியிடுகிறதுனா பிஜேபி சைட்ல இருந்து சிஎம் வருவாங்க. அப்ப நிதிஷ்குமார் என்ன ஆவார்னு ஒரு கேள்வி வரும். நிதிஷ்குமாருக்கு ஏதேனும் ஒரு முக்கிய பொறுப்பு தரப்படலாம். இப்ப சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட முடிகிறது. ஜெகதீப் தங்கருடைய பதவிக்காலம் முடிகிற போது அவருடைய பதவிக்காலம் முடிகிறது. அதற்கு பின்னால் யார் வைஸ் பிரசிடென்ட் கேள்வி வரும். ஒருவேளை அந்த இடத்துக்கு நிதிஷ்குமாரை மூவ் பண்ணலாம், ஏதோ ஒரு ஐடியா இருக்கும். சோ என்டிஏல அவங்க சிஎம் கேண்டிடேட் யாருன்னு சொல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பிஜேபியும் ஐக்கிய ஜனதா தளமும் சம அளவிலான கட்சி, சம அளவிலான தொகுதிகளில் போட்டியிடுகின்றன. ஆனால் அப்படி ஒரு ரீசன் மகா கட்பந்தன்ல கிடையாது. மகா கட்பந்தன்ல லாலுடைய கட்சி நூத்தி நாற்பத்தி ரெண்டு தொகுதி போட்டியிடுகிறது என்றால் காங்கிரஸ் அறுபது தொகுதியில் இல்ல அறுபத்தோரு தொகுதிகளில் போட்டியிட போகிறது. அப்போ அந்த கூட்டணியை பொறுத்தளவுல மிகப்பெரிய கட்சி லாலுவோட கட்சி தான், ராஷ்டிரிய ஜனதா தளம் தான். அப்படின்னா அந்த கட்சியில இருந்தாலும் முதல்வர் வேட்பாளர் வர முடியும். இப்ப அந்த கட்சியை பொறுத்தளவுல தேஜஸ்வி யாதவை தாண்டி வேற யார் முதல்வர் ஃபேஸ் இருக்கா, வேற என்ன முதல்வர் கேண்டிடேட் இருக்க முடியும்? அப்படிங்கிறப்போ தேஜஸ்வி யாதவ் முதல்வர் கேண்டிடேட்னு சொல்றதுல இவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? இது தேவையே இல்லாம ஒரு ப்ரெஷர் டாக்டிக்ஸ் மாதிரி காங்கிரஸ் செய்தது. என்டிஏ பக்கத்துல எந்த ப்ரெஷர் டாக்டிக்ஸும் கிடையாது, ரெண்டு சமமான கட்சிகள், அதனால சொல்லாம இருக்காங்க. இங்க அப்படி இல்லை. காங்கிரஸ் உள்பட அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் உள்பட எல்லாமே செகண்டரி பார்ட்டிஸ் தான், சமமான கட்சிகள் கிடையாது. அங்க லாலுவோட கட்சி தான் மிகப்பெரிய கட்சி. அப்படிங்கிறப்போ தேஜஸ்வி யாதவ் ஆரம்பத்திலேயே எம்பவர் பண்ணியிருக்கணும். நான் நினைக்கிறேன் இது மகா கட்பந்தன்ல நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ராஜதந்திர தவறு.
தேஜஸ்வியை எம்பவர் பண்ணாது மிகப்பெரிய தவறு. அந்த தவறுக்கு மிகப்பெரிய விலையை மகா கட்பந்தன் கொடுக்கும்.
என்டிஏவிலும் முதல்வர் வேட்பாளர் கிடையாது, மகா கட்பந்தனிலும் முதல்வர் வேட்பாளர் கிடையாது. ஆனால் என்டிஏவில் கூட்டணி கட்சிகள் ஜெல்லாகின்றன, மகா கட்பந்தனில் ஜெல்லாகவில்லை. என்ன காரணம்?
எஸ், என்டிஏல முதல்வர் வேட்பாளர் கிடையாது அப்படின்னா நியாயத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏன்னா பிஜேபியும் ஐக்கிய ஜனதா தளமும் சமமான கட்சிகள் அப்படிங்கிறப்போ சட்டுன்னு சொல்ல முடியாது. சட்டுன்னு ஒருத்தரை வந்து முதல்வர் வேட்பாளர் இன்னார்னு சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நிதிஷ்குமார் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா பிஜேபி காரங்க ஒர்க் பண்ணுவாங்களா? பிஜேபியை சேர்ந்தவரை இப்பவே முதல்வர் வேட்பாளர்னாச்சுன்னா ஐக்கிய ஜனதா தளம் ஒர்க் பண்ணுமா? ஸோ அவங்களுக்கு சில பிரச்சனை இருக்கு, அதனால அவங்க சொல்லலை. பட் அவங்க கட்சிகளுக்குள்ள ரொம்ப தெளிவான ஒரு ஒற்றுமை இருக்கு. இந்த ரெண்டு கட்சியும் சமமான கட்சிங்கிறத இந்த ரெண்டு கட்சியும் ஒன்றுக்கொன்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. அந்த புரிதல் இருக்கு, அதனால குழப்பம் இல்லை. ஆனால் அங்க என்ன அப்படின்னா மகாகட்பந்தன் மிகப்பெரிய கட்சியே லாலுவோட கட்சி தான். அதுக்கு அடுத்த உதிரி கட்சிகள் தான் அந்த காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், சிபிஎம்எல் எல்லாம். இப்போ அவங்க ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணிட்டாங்க. தேஜஸ்வி யாதவ முதல்வர் வேட்பாளர்னு சொல்லல. அது சொல்லாத காரணம் அவங்க என்ன, அதை வந்து பெரிய டாக்டிக்ஸா நினைச்சாங்க. என்னன்னா இப்படி சொல்லாமல் இருப்பதையே ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி தேவையான அளவுக்கு தொகுதிகளை பெறலாம் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அதை வந்து ஒரு பேரத்துக்கான பாயிண்டா அவங்க வச்சாங்க. பட் அவங்க எதிர்பாராத ஒண்ணு நடந்தது. காங்கிரஸ் எதிர்பாராத ஒண்ணு நடந்தது. என்னன்னா, இப்படியெல்லாம் நீங்க பேரம் பேசினால் நான் மசிய மாட்டேன் அப்படிங்கறதுல லாலு தரப்பு உறுதியாக இருந்தது. ஏன்னா அவர் வந்து ராகுலையும் காங்கிரஸையும் சரியாக புரிந்து வைத்திருந்தார். இவங்க இதை வச்சுக்கா விளையாடுவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், அதனால அவங்க மசியல. அப்படிங்கிறப்ப ரெண்டு தரப்புலையும் விட்டு கொடுத்தல்ங்கிறதே இல்லாமல் இருந்தது. ஒன்ன வந்து முதல்வர் வேட்பாளர்னு சொல்லணும்னா எனக்கு இவ்வளவு சீட்டு தான் அப்படிங்கிறது காங்கிரசுடைய ஒரு பேரமாக இருந்தது. நீ இப்படியெல்லாம் கேட்டாப்புல நான் உடனே தந்துருவேனா, அதெல்லாம் முடியாது, நீ என்ன அங்கீகரிக்கிறது, நீ அங்கீகரிக்க வேண்டாம் போ அப்படிங்கிற பார்வை அவர்களுடையதாக இருந்தது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேஜஸ்வி யாதவ் தான் சிஎம் கேண்டிடேட் சொல்லலைனாலும் மகாகட்பந்தன்ல இருக்க ஒரே சிஎம் ஃபேஸ் தேஜஸ்வி யாதவ் தான். நீங்க சொல்லலைனாலும் மக்களுக்கு அந்த அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்கனவே வந்தாச்சு. மகாகட்பந்தன் ஆட்சிக்கு வந்தா தேஜஸ்வி யாதவ் தான் முதல்வர் அப்படிங்கிற பார்வை ஆல்ரெடி இருக்கு, அது போதுமே. அப்படிங்கிறப்ப காங்கிரஸ் சொல்லித்தான் அது வந்து ரிஜிஸ்டர் ஆகணும்னு என்ன இருக்கு? சோ ஒரு வலுவே இல்லாத ஒரு விஷயத்தை ப்ரீ கண்டிஷனுக்கான ஒரு ஆயுதமாக காங்கிரஸ் எடுத்தது. அந்த ஆயுதத்தை லாலு கட்சி அங்கீகரிக்க மறுத்தது. இந்த முரண்பாட்டுல தான் இன்னைக்கு வரைக்கும் தொகுதி பங்கீடே நடக்காமல் போயிடுச்சு. இதுதான் காரணம்.
உங்கள் பழைய கூற்றுப்படி இரு கூட்டணிகளுமே கேப்டன் இல்லாமல் தேர்தலை சந்திக்கின்றன. தேர்தல் முடிந்த பிறகு கேப்டனை தேர்ந்தெடுத்துக் கொள்வார்கள் இல்லையா?
இப்ப ரெண்டு தரப்புலையுமே கேப்டன் இல்லை அப்படின்னு நம்ம பொதுப்படையா சொல்லிட முடியாது. இப்ப என்டிஏவை பொறுத்தளவுல நிதிஷ் தலைமையில் தேர்தலை சந்திக்கிறோம்னு அமித்ஷாவே பல முறை சொல்லி இருக்கிறார். பட் முதல்வர் யார் அப்படிங்கறத தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்வோம்னு சொல்லியிருக்கிறார். சோ இது எப்படின்னா என்டிஏ பொறுத்தளவு கேப்டன் நிதிஷ்குமார் தான், ஆனால் மகுடம் யாருக்கு அப்படிங்கறத பின்னாலே முடிவு செய்வாங்க. ஆனால் மகாகட்பந்தனை பொறுத்தளவுல கேப்டன் யாருங்கிறதையும் அனௌன்ஸ் பண்ணல, மகுடம் யாருக்குங்கிறதையும் சொல்லல. இந்த ரெண்டுமே பாக்கியா இருக்கு. இருந்தாலும் ஒரு பொதுவான புரிதல், சொல்லாமலே தெரியக்கூடிய விஷயம், மகாகட்பந்தன்ல சிஎம் ஃபேஸ் அப்படிங்கிறது தேஜஸ்வி யாதவ் தான். மக்களும் அப்படித்தான் பார்ப்பாங்க. அதே போலதான் இங்கேயும் என்டிஏல சிஎம் ஃபேஸ்ங்கிறது நிதிஷ்குமார் தான். நிதிஷ்குமாரை விட்டா வேற யார் சிஎம் வருவா அப்படின்னா அதுக்கு சட்டுன்னு உடனடி பதில் அப்படிங்கிறது ஐக்கிய ஜனதா தளத்திலையும் கிடையாது, பிஜேபி சைட்லையும் கிடையாது. நன்றி, வணக்கம்.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.